மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்காரருக்கு ஏழரை சனி தொடங்குது. ஏழரை வருடங்கள் நடக்கக்கூடிய ஏழரை சனி மேஷ ராசிக்காரர்களுக்கு தொடங்க இருப்பதனால் மேஷ ராசிக்காரர்கள் கொஞ்சம் அமைதியாக நிம்மதியாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீர்கள். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். பொறுமையாக இருங்கள், சகிப்புத்தன்மையோடு இருங்கள், விட்டு கொடுத்து நடங்கள். பிள்ளைகளால் நிறைய நன்மைகள். குரு நல்லா இருக்கிறதுனால ஏழரை சனின்னோன்னு அதை மட்டும் நினைச்சு பயப்படக்கூடாது. மற்ற கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகளால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை, உடல் பயிற்சி செய்யுங்கள், மூச்சு பயிற்சி செய்யுங்கள், யோகாசனம் செய்யுங்கள். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை இருங்கள். சோம்பேறித்தனத்தை குறைத்து கொள்ளுங்கள். பாதத்தில் நோய் வாரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இடது பக்கத்து உறுப்பு பாதங்கள் இதில் நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில திடீர் யோகங்கள், ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்தாலும் சில திடீர் யோகங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களுக்கு புரட்சிகரமான முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தை சேமிக்க பழகி கொள்ளுங்கள். பணம் சேமிக்கிறது முக்கியம். தேவைப்பட்ட இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சில திடீர் யோகங்கள் உருவாகும். வண்டி வாகனத்தை மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆக மொத்தம் மேஷ ராசிக்காரர்கள் சற்று நிதானமாகவே இந்த வருஷம் இருக்க வேண்டும்.